வணக்கம், இது உங்கள் Tamil Trends. Rolls Royce காரையே சுற்றி வரும் 17 வயது பெண்ணின் ஆவி, நள்ளிரவில் நடக்கும் நடுங்க வைக்கும் அமானுஷ்யங்கள். இந்தியாவில் பேய் கதைகளுக்கு பஞ்சமில்லை. குறிப்பாக பராமரிப்பின்றி கிடக்கும் பழைய பங்களாக்களை பற்றி ஏராளமான பேய் கதைகள் உலா வருகின்றன. அப்படி ஏராளமான பேய் கதைகள் உலா வந்து கொண்டுள்ள பங்களாக்களில் ஒன்றுதான் ஆயிஷா வில்லா. இது மகாராஷ்டிரா மாநிலம் லோனாவாலா நகரில் பராமரிப்புகளின்றி கிடக்கும் பங்களாவாகும். லோனாவாலா என்பது ஒரு மலை பிரதேசம். மும்பை நகரில் இருந்து சுமார் 85 கிலோமீட்டர் தொலைவில் லோனாவாலா அமைந்துள்ளது. மலை பிரதேசத்தில் ஒரு பங்களா பராமரிப்பின்றி கிடக்கிறது என்றால் கண்டிப்பாக அதன் பின்னணியில் பேய் கதைகள் இல்லாமல் இருக்காது. இதற்கு ஆயிஷா வில்லாவும் விதிவிலக்கல்ல. ஆயிஷா வில்லாவை பற்றி ஏராளமான பேய் கதைகள் தற்போது உலா வந்து கொண்டுள்ளன. இதில் ஒரு கதையின்படி இங்கு வசதியான குடும்பம் ஒன்று வசித்து வந்ததாக கூறப்படுகின்றது. அந்த குடும்பத்தில் 17 வயது இளம்பெண் ஒருவரும் இருந்துள்ளார். ஒரு நாள் நள்ளிரவு நேரத்தில் ஆயிஷா வில்லாவிற்கு வந்த ஒரு கும்பல் அந்த குடும்பத்தில் இருந்த அனைவரையும் கொலை செய்ததாக கூறப்படுகின்றது. இதில் அந்த 17 வயது இளம்பெண்ணும் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக மக்கள் கூறுகின்றனர். தற்போது அந்த குடும்பத்தில் இருந்த அனைவரின் ஆவியும் அந்த பங்களாவிலேயே சுற்றி வருவதாகவும் மக்கள் நம்புகின்றனர். நள்ளிரவு நேரங்களில் அங்கு ஆவிகளை பார்த்ததாகவும் ஒரு சிலர் தெரிவிக்கின்றனர். ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என்பது தெரியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் பேய் கதைகளில் தங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றும் ஒரு சொத்தை அதன் உரிமையாளர் விற்பனை செய்வதை தடை செய்ய வேண்டும் என யாராவது நினைத்தால் பேய் கதைகளை கிளப்பி விட்டு விடுவார்கள். இது வாங்குபவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும். ஒரு சில வருடங்கள் இப்படியே கடத்திவிட்டால் அந்த சொத்தை வாங்குவதற்கு யாருமே முன்வர மாட்டார்கள். ஆயிஷா வில்லாவின் பின்னணியில் இது போன்ற காரணங்கள் ஏதாவது இருக்கலாம் என்றும் சிலர் தெரிவிக்கின்றனர். ஆனால் உண்மையில் அந்த பங்களா ஏன் இப்படி பராமரிப்புகளின்றி கிடக்கிறது என்பது பற்றி யாருக்கும் தெரியவில்லை. அந்த பங்களாவில் பேய் கதைகள் மட்டும் சுவாரஸ்யம் கிடையாது. அங்கு நிற்கும் ஒரு காரும் சுவாரஸ்யம்தான். ஆம், அங்கு பழமையான Rolls Royce Silver Shadow Series 2 car ஒன்று நின்று கொண்டுள்ளது. ஆனால் அந்த கட்டிடத்தை போலவே அந்த காரும் பராமரிப்பின்றி வீணாகிவிட்டது. சமீபத்தில் யூடியூபர் ஒருவர் அந்த கட்டிடத்தின் உள்ளே சென்று அங்கு நிற்கும் Rolls Royce Silver Shadow Series 2 காரை ரிவ்யூ செய்துள்ளார். அத்துடன் அந்த வைரல் வீடியோவை யூடியூப் தளத்திலும் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோவின் மூலம் Rolls Royce Silver Shadow Series 2 car முற்றிலுமாக சிதிலமடைந்த நிலையில் இருப்பதை காண முடிகின்றது. அதன் வெளிப்புறம் உட்புறம் என அனைத்தும் சேதமடைந்துள்ளன. சொல்லப்போனால் இயக்க முடியாத நிலையில் மிகவும் மோசமான கண்டிஷனில் தான் அந்த கார் உள்ளது. Rolls Royce Silver Shadow car கடந்த 1965ஆம் ஆண்டிலிருந்து 1976ஆம் ஆண்டு வரை உற்பத்தி செய்யப்பட்டது. இதற்கு பிறகு சீரிஸ் 2 என்ற வெர்ஷன் 1977ஆம் ஆண்டிலிருந்து 1985ஆம் ஆண்டு வரை உற்பத்தி செய்யப்பட்டது. இந்த வீடியோவில் நாம் பார்க்கும் Rolls Royce Silver Shadow Series 2 காரில் 6.75 லிட்டர் V8 engine பொருத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் இளம்பெண்ணின் ஆவி இன்னமும் இந்த காரில் வசித்துக் கொண்டிருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் நம்பிக்கொண்டுள்ளனர். அந்த Rolls Royce Silver Shadow Series 2 car பழமையானது என்பதுடன் அரிதானதும் கூட. மியூசியங்களில் வைத்து பாதுகாக்கப்பட வேண்டிய இதுபோன்ற கார்கள் பராமரிப்பின்றி வீணாகி கொண்டிருப்பது நிச்சயமாக கார் ஆர்வலர்களுக்கு வருத்தத்தை தரக்கூடிய விஷயமாகவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ்.